தினம் ஒரு வேதவினாவிடை பகுதி மூலம் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய வேதபகுதி லூக்கா அதிகாரம் 5. எந்த ஊரில் இயேசு குஷ்டரோகம் நிறைந்த ஒரு மனுஷனை சுத்திகரித்தார்? 1. ஜெருசலேம். 2. கப்பர்நகூம். 3. பெத்லகேம். 4. இது குறிப்பிடப்படவில்லை. பதில் அளிப்பதற்கான 15 வினாடி இப்போது தொடங்குகிறது. விடையை கீழே பதிலிடவும். நாளை வேதவினாவிடை பகுதி லூக்கா அதிகாரம் 6.
Have a blessed day. Please subscribe for daily quiz.